பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கன்னமிட்டு மன்னவன் போல் லீலை செய்தாய் தாலேலோ. பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கன்னமிட்டு மன்னவன் போல் லீலை செய்தாய் தாலேலோ. அவன் மந்திரத்தில் அவன் உறங்க, மயக்கத்திலே இவன் உறங்க, மண்டலமே உறங்குதம்மாராரோ, மண்டலமே உறங்குதம்மாராரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியின் கன்றினைப் போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. அவன் வாய் முழுதும் மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ, ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியின் கன்றினைப் போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. நன்றி.